உத்தரமேரூர் வட்டத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அதிரடி நடவடிக்கை. கையும் களவுமாக சிக்கிய-லஞ்ச வி,ஏ,ஓ,. கிராம பதிவேட்டில் பதிவேற்றம் செய்ய லஞ்சம் கேட்ட திருமுக்கூடல் கிராம நிர்வாக அதிகாரி கருணாகரனை காஞ்சிபுரம் மாவட்டம் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் கையும் களவுமாக கைது செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் திருமுக்கூடல் பகுதியைச் சேர்ந்த குமரவேல் என்பவருக்கு அரசு இலவச வீட்டுமனை பட்டா மாவட்ட ஆட்சியரால் வழங்கப்பட்டுள்ளது. இந்த இலவச வீட்டுமனை பட்டாவினை கிராம கணக்கில் பதிவேற்றம் திருமுக்கூடல் கிராம நிர்வாக அலுவலர் கருணாகரனை அணுகியுள்ளார். இதற்கு குமரவேலிடம் ரூபாய் ஐம்பதாயிரம் வி,ஏ,ஓ கருணாகரன் லஞ்சம் கேட்ட நிலையில், இறுதியாக முப்பதாயிரம் ரூபாய் உறுதி செய்யப்பட்ட நிலையில், லஞ்சம் தர குமரவேலுக்கு மனம் இல்லாததால் காஞ்சிபுரம் மாவட்டம் லஞ்ச ஒழிப்பு மற்றும் கண்காணிப்பு அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் இன்று திருமுக்கூடல் சாலவாக்கம் சாலையில் அருங்குன்றம் அருகே குமரவேலை வர சொல்லி வி,ஏ,ஓ பணத்தை பெற்றபொழுது, அங்கு மறைந்திருந்த காஞ்சிபுரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு மற்றும் கண்காணிப்பு துறை டி. எஸ். பி. கலைசெல்வன் தலைமையிலான ஆய்வாளர்கள் கீதா, அண்ணாதுரை உள்ளிட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் கிராம நிர்வாக அலுவலரை கையும் களவுமாக கைது செய்து திருமுக்கூடல் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உத்தரமேரூர் பகுதிகளில் கருணாகரன் பணியாற்றிய கிராமங்களில் பல சர்ச்சைகளுக்கு ஆளாகி இதுவரை தப்பி வந்த கிராம நிர்வாக அலுவலர் இன்று லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்துள்ளனர். லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் வி,ஏ,ஓ கருணாகரன் மீது அப்பகுதி கிராம மக்கள் எண்ணற்ற குற்றச்சாட்டுகளை கூறினர். அதற்கு லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் ஊழல், லஞ்சம் உள்ளிட்ட புகார்கள் மீது உடனடியாக துறை சார்ந்த சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். புகார் அளிக்கும் நபர் குறித்த தகவல்கள் ரகசியம் காக்கப்படும் என தெரிவித்தார். பட்டா மாற்றத்திற்கு லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலர் கைது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.